ஹாய், ஹலோ, வணக்கம். Bali யில இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுக்கொண்டு இன்றைக்கு காணொலியை தொடருவோம். பீச், டெம்பிள், ஷாப்பிங் இது மூன்றும் இன்றைக்கு எங்கட ஐட்டினரியில இருக்குது. மழை கூடிய மழையோடு கூடிய காலநிலை இன்றைக்கு. எங்கட விழா வந்து இதுதான், அலசா ஃபோர் என்ற விழா. இங்க இதுல அதுல எழுதி இருக்கு பாருங்க, அதுதான் எங்கட விழா. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் போக போறோம். காலம சாப்பாடு அங்கதான். இங்க ஒரு டோக் கொண்டு நிக்குது. நல்ல கனகாம்பரம். நாங்க கனடாவிலே எங்களுக்கு பாக்குறதுக்கு ஆசை இந்த பூக்கண்டெல்லாம். கார்டன் சென்டருக்கு போனா கூட கிடைக்காது. Bali is the best place. Bali plan வந்து ஃபோர் இயர்ஸா எங்களுக்கு எனக்கு இருந்தது. இன்றைக்கு இந்த முறை தான் வரக்கூடிய மாதிரி இருந்தது. இங்க பாருங்க கடதாசி பூக்கண்டு. இதெல்லாம் இந்த காணொலி நான் ஏன் எடுக்கிறேன்னு சொன்னா என் ஃப்ரெண்டுக்காக தான் எடுக்கிறேன். என் ஃப்ரெண்ட் சுதாக்கு இந்த பூக்கண்டுகளண்டா விருப்பம். ஆக்கள் வந்து காலமையில எல்லாம் நடப்பினோம். இது காலமை ஒரு ஆறு மணி அப்படி நாங்கள் கோயிலுக்கும் போகணும். உலுவாத்து டெம்பிள் அங்கே தான் போக போகிறோம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் அங்கே வலிக்கிட்டு கொண்டு நிற்கிறேன். நான் வெளியில் வந்து நான் காணொலி எடுப்போம்னு சொல்லி.
உலுவாத்து டெம்பிள் வந்து இன்னொரு பகுதியாக நான் போட போகிறேன். ஏனென்று சொன்னால் உலுவாத்து டெம்பிளை மட்டும் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது வேறு ஒரு லெவலில் டிவோஷனல் பிளேஸ். அது வந்து ஒரு அழகான இன்னும் ஒரு காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எங்களோட விழாக்கு ஒப்போசிட்டாக இருந்த வீடு. இது பாலனீஸ் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வீடு. இந்த வீட்டின் காணொலியும் இன்னும் ஒரு செப்பரேட் காணொலியாக நான் போடுவேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். Coming soon.
We were taught this one house.
Hi, how are you?
Very beautiful your house.
Yes. Can we come back later, knock on your door and take a little picture of your house?
Yeah, yeah. நான் பிறகு வந்து உங்களுக்கு காணொலி நல்ல வடிவா காட்டுறேன்.
I stay, I stay for uh, here we stay this week.
Sneha, the grab bag.
Oh yeah. Next week we go, huh?
The the driver is waiting or?
Yeah.
Okay.
We go now inside it, and we asked them. They said, yeah, come back later and we're going to be sending you.
You are talking to someone.
Yeah. No, that I was talking to the the girl.
காலம சாப்பாடு சாப்பிட போறோம். பீச்சை பாருங்கோ. பீச்சுக்கு பக்கத்துல நாங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறோம்.
இங்கே Bali யில் வந்து நாங்கள் வந்து அந்த போத்தல் தண்ணி தான் குடித்த நாங்கள். மற்றது வந்து எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும் ஒரு ரிவ்யூவை பார்த்துட்டு தான் நாங்கள் போனது. ஏனென்று சொன்னால் இங்கே வருத்தங்கள் வந்தால் கஷ்டம். அதுக்காகத்தான் அப்படி செய்த நாங்கள்.
Sunset Beach. Is that a sunset beach that you are talking about?
இந்த காணொளி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது, நாங்கள் பாலியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். சிமினாக் என்ற இடத்துல அழகான ஒரு இடம், அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
நிறைய கோயில்கள் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன கோயில் இருக்குது. எங்கட இதுக்கு விழாக்கு ஒப்போசிட்டாக ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பா பாலியில் இருக்கிற ஆக்கள் இருக்கணும். நல்ல வடிவான ஒரு வீடு, கோயில் எல்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு அப்புறம் எடுத்து காட்டுறேன் அதை. Hi, Grandma's Hotel.
Ram Ram ji. ਇੱਥੇ ਨਾ ਇੱਥੇ ਥਾਂ ਥਾਂ ਨਾ ਆਏ ਬਣੇ ਹੋਏ ਆ।
இது நான் கொஞ்சம் காணொளி எடுத்து போட்டு இந்த ரெஸ்டாரண்ட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு மேலே போ நேரம் போயிட்டுது.
Oh, okay. So this one is for the buffet.
Got tea. This is plain tea.
This is nice.
Plain tea. Pineapple.
I know, I'm already. Maybe I just don't like Indonesian coffee. Maybe I don't like it. Maybe I just don't like Indonesian coffee.
Kind of a turkey sausage or chicken sausage.
I wanted it to be burnt a little bit.
Uh, you can ask them, why don't you ask them to cook it longer?
Uh, ask them to overcook and brown it more.
To brown it more.
Fine. Breakfast சாப்பிட்டாச்சு. இனி போக போகிறோம். எங்கே போக போகிறோம்டா உபுட் மார்க்கெட்டுக்கு.
Because I don't want it to be warm.
Oh okay. இதுதான் பாலியில் இருக்கிற அந்த என்னது, பாலியில் இருக்கிற சும்மா ஒரு கடை உண்டு.
Fine water.
How much is this one in Canadian dollar?
thirty-five Canadian dollars.
Yeah.
One dollar is eleven thousand rupiah. So this is a few cents, yeah.
So it's not even one dollar. It's not even uh, about thirty cents. முப்பது சதம்.
Five thousand, you give your.
Yeah. தண்ணி வண்டியாச்சு. அதுக்கு பக்கத்துல ஒரு உடுப்பு கடை கிடக்கு. இப்படிதான் இருக்கு. Look at that house.
No, not saying it's Seminyak.
இதான் Bali யில இருக்கிற ஸ்டோர்கள். ஒரு ரேண்டம் ஸ்டோருக்குள்ள கேட்டுட்டு நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கோ. Bali store. Sneha அங்கால பேக் வாங்குறா.
Thank you.
ஐயோ, கபிக்கு ஒரு ஷர்ட் வேண்டினான். இந்த ஷர்ட் இந்த ஷர்ட் தேர்ட்டி டாலர்ஸா? Sorry, one of the temple Bali யில இருக்கிற வெளிப்புறம் இப்படித்தான் இருக்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு கால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. அது எனக்கு கொஞ்சம் பேருதவியாக இருக்கும்.
We are in Seminyak. இது வந்து ஒரு டெம்பிள். அங்க நான் நினைக்கிறேன் பூசை நடந்து கொண்டிருக்குது.
இருந்து நிறைய காணொளிகள் உங்களுக்கு வரும். மீண்டும் மற்றொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.